தொப்பை குறைவதற்கு என்ன செய்யலாம்? ஒரு சிலர் நம்ம பார்க்கும்போதே ரொம்ப லீனாக இருப்பாங்க, ஒல்லியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த வயிறு மட்டும் பெருசாக இருக்குது. பெரும்பாலும் இந்த பிரச்சனையினால பாதிக்கப்படக்கூடியவங்க பெண்களாக தான். சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது, கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்குது, பிபி எவ்வளோ இருக்குது, ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டே இருக்கணும். வருடத்திற்கு ஒரு முறையாவது ஹோல் அப்டமன் ஸ்கேன் நம்ம பார்க்கும்பொழுது ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை நம்ம இதயத்தில் கொழுப்பு படிஞ்சிருக்கா, இல்லை அடி வயிற்று பகுதியில் அதிகமான கொழுப்பு தேங்கி இருக்கா, ஃபேட்டி லிவர் இருக்கிறதுனால கால் பிளாடர் ஸ்டோன் இருக்கவும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி நமக்கு பிரச்சனைகள் இருக்கான்றதும் நம்ம தெரிஞ்சு. பாதி பேர் இந்த 2 வீக்ஸ்லேயே சோர்வு அடைஞ்சிருவாங்க. ஐயோ 2 வாரமாக 3 வாரமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம், எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியல, சரி போ அப்படின்னு விட்டுட்டு நார்மலான லைஃப் லீட் பண்ணுவாங்க. அந்த 2 வாரங்கள் கடந்தும் நம்ம வந்து உணவு முறையை சரியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது உடல் எடை மற்றும் தொப்பை வந்து குறைய ஆரம்பிக்கும். இதற்கு பேசிக்காக காலையில் நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல வெது வெதுப்பான தண்ணீரை வந்து கொஞ்சம் குடிச்சிடணும், ஒரு அரை லிட்டர் அளவுக்கு. ஸோ குறைந்தபட்சம் 300 ml ஆவது தண்ணியை வந்து வெறும் வயிற்றுல நம்ம வந்து வெது வெதுப்பான தண்ணியை வந்து குடிச்சிடணும். ஸோ இந்த ஹைப்போதைராய்டிசம் இருக்குன்னா கண்டிப்பாக கொஞ்ச நாளில் நமக்கு உடல் எடை அதிகரிச்சுக்கிட்டே வர்றதோடு மட்டும் இல்லாமல் இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஏற்படவும், கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல் பிரச்சனை ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா நமக்கு வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. தொப்பை குறைவதற்கு என்ன செய்யலாம்? ஒரு சிலர் நம்ம பார்க்கும்போதே ரொம்ப லீனாக இருப்பாங்க, ஒல்லியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த வயிறு மட்டும் பெருசாக இருக்குது. பெரும்பாலும் இந்த பிரச்சனையினால பாதிக்கப்படக்கூடியவங்க பெண்களாக தான் இருப்பாங்க. பெண்கள் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஒரு ட்ரெஸ் நான் எடுத்து வியர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் எனக்கு வந்து இந்த ஹிப்பு அந்த தொப்பை இருக்கிறதுனால அந்த ட்ரெஸ் அந்த இடத்துல மட்டும் டைட்டாக எனக்கு ஒரு மாதிரி தெரியுதுங்க. ஸோ இதனால் சாரீ கட்ட முடியல, இல்லை மற்ற ட்ரெஸ் எதுவுமே வியர் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அடிவயிற்று பகுதியில் நிறைய பேருக்கு தொப்பை இருக்கும். அதே மாதிரி ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம், ஸோ குழந்தை பேர் முடிந்ததுக்கப்புறம் வந்து அதுவும் சிசரின் செக்ஷனாக இருந்ததுன்னா அடிவயிற்று பகுதியில் அதிகமான தொப்பை வந்து காணப்படுது. லூஸாக, அதாவது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய தசைகள் வந்து தொங்குற மாதிரி இருக்கும். ஸோ தொடை பகுதிகளில், அடிவயிற்று பகுதியெல்லாம் தொப்பை இருக்கும். இதுவே ஆண்களுக்கும் வந்து பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் தொப்பை மட்டும் தனியாக பெருத்து தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ வயிறு ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரியும், ஒரு சிலருக்கு ரொம்ப தசைகள் வந்து தளர்ந்த மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் தூரம் நடந்தாலே அப்படியே மூச்சு வாங்குதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தலை கிருகிருன்னு வருது, ரொம்ப வந்து வியர்வை வர மாதிரி இருக்கு, நடக்கிறதுக்கே சிரமம், மூச்சு வாங்குறதுல சிரமம் இருக்கு.
இரவு தூங்கும் பொழுது அதிகமான குறட்டை வர மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறட்டை பிரச்சனை, அதுக்கப்புறம் மூச்சு விடுறதுல சிரமம் ஏற்படுறது, இந்த மாதிரியான அசௌகரியங்கள் ஏற்படுது. பொதுவாக இவர்களுக்கு நம்ம என்னன்னா குறைந்தபட்சம் 4 மாதங்களுக்கு ஒரு முறையாவது பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துடணும். சுகர் லெவல் எவ்வளோ இருக்குது, கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்குது, பிபி எவ்வளோ இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டே இருக்கணும். வருடத்திற்கு ஒரு முறையாவது ஹோல் அப்டமன் ஸ்கேன் நம்ம பார்க்கும்பொழுது ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை நம்ம இதயத்தில் கொழுப்பு படிஞ்சிருக்கா, இல்லை அடி வயிற்று பகுதியில் அதிகமான கொழுப்பு தேங்கி இருக்கா, ஃபேட்டி லிவர் இருக்கிறதுனால கால் பிளாடர் ஸ்டோன் இருக்கவும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி நமக்கு பிரச்சனைகள் இருக்கான்றதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக வாழ முடியும். ஸோ ஒருவேளை நமக்கு தொப்பை இருக்குன்னா பெரும்பாலும் அதிகமான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாத நபர்களுக்கு தொப்பை அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். என்னுடைய ஒர்க்கு வந்து பார்த்தோம்னா உட்காந்துக்கிட்டே வேலை செய்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணவோ இல்லை ஓடி ஆடி வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாததுனால உட்காந்து உட்காந்தே சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தொப்பை வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனோடு சேர்ந்து உடல் பருமனும் அதிகமான நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது முகமே வந்து வீங்கின மாதிரி, அடியில் தாடை பகுதி வந்து வீங்கி இருக்கிற மாதிரி, கன்னம் டபுள் சின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்ண பகுதி கழுத்து பகுதி ஒட்டியே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி, கழுத்தே ஒரு சிலருக்கு இல்லாத மாதிரியும் முகத்துக்கு கீழே அப்படியே உடல் வந்து பெருத்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முன்பகுதியில் நெஞ்சுக்கு கீழே உடனே வயிறு வந்து பெருத்த மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கு. ஸோ இந்த தொப்பை வருவதற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்தாலோ, ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகமாக தொப்பை இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா பெண்கள் நிறைய பேருக்கு தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள், ஹைப்போதைராய்டிசம் இருக்கக்கூடிய பெண்கள். ஸோ இந்த ஹைப்போதைராய்டிசம் இருக்குன்னா கண்டிப்பாக கொஞ்ச நாளில் நமக்கு உடல் எடை அதிகரிச்சுக்கிட்டே வர்றதோடு மட்டும் இல்லாமல் இர்ரெகுலர் பீரியட்ஸ் ஏற்படவும், கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல் பிரச்சனை ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா நமக்கு உடல் எடை அதிகரிக்கிறது, தொப்பை அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். இதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ஏதாவது ஒரு மெடிசன் தொடர்ந்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கேப் இல்லாமல் நான் வந்து மெடிசன்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றேன், இத்தனை நாட்களுக்கு சாப்பிட்ணும், இந்த மாதிரி மருந்துகளோட சைடு எஃபெக்ட்ஸாலையும் உணவு முறை, நம்மளுடைய டயட்ரி ஹேபிட், அதாவது இரவு நேரத்தில் அதிகமான உணவு சாப்பிட்றது, நேரம் கடந்து சாப்பிட்றது, அதிகமான ஆயில் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகள், எண்ணெய் சார்ந்த கொழுப்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் இரவு நேரத்தில் சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்ஸ், இந்த மாதிரியான உணவு முறைகளை இரவு நேரத்தில் நேரம் கடந்து சாப்பிட்றதுனாலையும் தொப்பை அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும். முக்கியமாக ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன். இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் இருக்குன்னா ஒரு சிலருக்கு உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் இதற்கு மாறாக ஒரு சிலருக்கு உடல் எடை அதிகரிக்கிறதும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அப்போ உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இதுவுமே ஒரு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா என்னென்னங்க நான் உணவு எடுக்கிறது? சரி, நீங்கள் சொல்கிறது எல்லாம் கரெக்டு, இதனால தான் எனக்கு தொப்பை வந்துருச்சு, எப்படி இதை நான் குறைக்கலாம் அப்படின்னா நிறைய பேர் இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் என்னென்னா, மேம் ஒரே ஒரு மெடிசனோ இல்லை டேப்லெட்டோ கொடுங்க, இதை சாப்பிட்டா என் தொப்பை கரைஞ்சிடணும். ஸோ எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா ரொம்ப எளிமையாக மிக விரைவில் நமக்கு வந்து தொப்பை கரையணும், உடல் எடை குறையணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அந்த மாதிரி நமக்கு நடக்க வாய்ப்பில்லை. குறைந்தபட்சம் ஒரு மாதத்திற்கு 3லிருந்து 4 கிலோ வரை உடல் எடை குறையலாம். ஸோ இதை தாண்டி நம்ம உடல் எடை குறைக்கணும்னு நினைச்சோம்னா அதுவுமே நமக்கு வந்து என்னென்னா நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சி ஏற்படவோ, உடலில் ஊட்டச்சத்து குறைபாடோ, இல்லை லோ பிபி ஏற்படுறதுக்கோ, உடலில் சத்து குறைபாடு, இந்த மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்படுது. ஸோ அப்போது நம்ம தொப்பை குறைப்பதற்கு என்னென்ன செய்யலாம்? உணவு முறையில் முதல் மாற்றம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நம்ம டயட் சேஞ்ச் பண்ண ஒரு 1 வீக்லேருந்து ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும், கிட்டத்தட்ட 15 நாட்கள் வரைக்கும் மாற்றம் எதுவும் தெரியாத மாதிரி தான் இருக்கும். அந்த 2 வீக்ஸ் நம்ம கடந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு நிறையவே மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும், நல்ல உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். பாதி பேர் இந்த 2 வீக்ஸ்லேயே சோர்வு அடைஞ்சிருவாங்க. ஐயோ 2 வாரமாக 3 வாரமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம், எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியல, சரி போ அப்படின்னு விட்டுட்டு நார்மலான லைஃப் லீட் பண்ணுவாங்க. அந்த 2 வாரங்கள் கடந்தும் நம்ம வந்து உணவு முறையை சரியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது உடல் எடை மற்றும் தொப்பை வந்து குறைய ஆரம்பிக்கும். இதற்கு பேசிக்காக காலையில் நம்ம என்ன பண்ணணும்னா நல்ல வெது வெதுப்பான தண்ணீரை வந்து கொஞ்சம் குடிச்சிடணும், ஒரு அரை லிட்டர் அளவுக்கு. ஸோ குறைந்தபட்சம் 300 ml ஆவது தண்ணி வந்து வெறும் வயிற்றுல நம்ம வந்து வெது வெதுப்பான தண்ணியை வந்து குடிச்சிடணும். அதன் பிறகு நம்ம எடுக்கக்கூடிய ஹெர்பல் டீ அது எடுக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு ஜூஸ் எடுக்கலாம். இந்த தொப்பை குறைவதற்கு ஜூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காய்கறிகளை நம்ம வந்து ஜூஸாக எடுத்துக்கலாம். முதல் நாள் நம்ம வந்து வாழைத்தண்டு ஒரு நாள் ஜூஸாக எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பீர்க்கங்காய் ஒரு நாள் எடுத்துக்கலாம். சுரக்காய், வெள்ளை பூசணிக்காய், இந்த மாதிரி காய்கள், நீர் சத்து இருக்கக்கூடிய காய்களை நம்ம என்ன பண்ணால் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். மேக்சிமம் இதை வந்து ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே குடித்தோம்னா அதனோட மொத்த சத்துக்களும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை தாண்டி நம்மளுடைய உணவு முறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ரொம்ப ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய சிறுதானிய உணவுகளை பயன்படுத்தலாம். ஸோ மதிய நேரத்தில் வந்து கொஞ்சம் சிறுதானிய உணவுகள் பயன்படுத்திட்டு அதே மாதிரி அதனோட நிறைய வெஜிடபிள்ஸ், கீரைகள் இதை வந்து சாப்பிடணும். பெரும்பாலும் நிறைய பேர் பண்ணுற தவறு இரவு நேரத்து உணவு. ஸோ இரவு நேரத்தில் ரொம்ப நேரம் கடந்து அந்த உணவை நம்ம சாப்பிட்றதும், ஹெவியாக நைட்டில் வந்து ஃபுட்டு எடுக்கிறதுனாலையும் நமக்கு என்ன ஆகுதுன்னா தொப்பை வர ஆரம்பிக்குது. ஸோ இதனோட சேர்ந்து அதிகமாக இனிப்பு சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஆல்கஹால், ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்களும் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. பேசிக்காக பார்த்தோம்னா திரிஃபலாதி கற்பம் அப்படின்ற ஒரு மருந்து, திரிஃபலா சூரணம் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த திரிஃபலாதி கற்பம் அப்படின்னு சொல்றது கற்பம் மருந்துகள் பொதுவாகவே உடல் எடையை குறைப்பதற்கு நமக்கு நல்லாவே பயன்படும். இந்த திரிஃபலாதி கற்பம் அப்படின்னு சொல்றது நிறைய வகைகள் இருக்கு. இதுல நம்ம ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய ஒரு முறை அப்படின்னு பார்த்தோம்னா நத்தைச்சூரி இலைகளோட சாறு எடுத்து திரிஃபலா சூரணத்துல பாவனை செய்து குடிக்கக்கூடிய ஒரு கற்ப முறை தான். அதுதான் திரிஃபலாதி கற்பம் சொல்றோம். இந்த திரிஃபலாலே வந்து பார்த்தோம்னா வல்லாரை, தூதுவளை, ஆடாதோடை இந்த மாதிரி இலைகளை சாறு எடுத்து அதுல கற்பமாக செய்து நம்ம சாப்பிட்றது வழக்கம். உடல் எடை குறைப்பதற்கு திரிஃபலா சூரணம் இருக்கு இல்லைங்களா, இதுல வந்து நத்தைச்சூரி இலைகளோட சாறு விட்டு பாவனை செய்து எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து வெந்நீர்ல கலந்து ஒரு நாளைக்கு 2 முறை காலை இரவு 2 வேளையும் ஒரு 5 கிராம் அளவுக்கு உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா தொப்பை, உடல் எடை அது வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்தலாம். வாரம் 2-3 முறை நம்ம என்ன பண்ணால் கற்றாழை சாறு, அதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு கலந்து கொஞ்சமாக ஒரு 2 சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் அதிகமான உடல் எடை நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ தொப்பை அதிகமாக இருந்ததுன்னா நான் சொன்ன இந்த விஷயங்கள் முக்கியமாக மருந்து முறைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் என்னென்ன மாற்றங்கள் செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சுட்டு வந்தோம்னா ஆரோக்கியமான முறையில் உடல் எடை குறைக்கலாம். ஸோ உங்களுக்கு உடல் எடை குறைத்தல் தொடர்பாக ஏதாவது சித்த மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.